தனுஷோட captain Miller படம் பாத்தீங்கன்னா வர 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. சோ இந்த படத்தை இப்போ தளபதிக்கு போட்டு காட்டியிருக்காங்க. படத்தை பார்த்துட்டு தளபதி என்ன சொன்னாரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஆக்டர் தனுஷ் பாத்தீங்கன்னா வாத்தி படத்துக்கு அப்புறம் இப்போ captain Miller படத்துல நடிச்சிருக்காரு. சோ இந்த படம் பொங்கல் விருந்தா வர 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த நிலைமையில இந்த படத்தை தளபதிக்கு போட்டு காட்டியிருக்காங்க. தளபதி படத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியால பரபரப்பா போயிட்டு இருக்கு. சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்புல அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷன்ல captain Miller படம் உருவாயிருக்கு. 60% ஸ்டோரி அண்ட் 40% ஆக்ஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் பாத்தீங்கன்னா உருவாக்கி இருக்காராம். முக்கியமா சிவராஜ்குமார் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. 40 நிமிஷம் கதை கேட்டதுமே இந்த படத்துல நடிக்கிறேன் அப்படின்ட்டு உடனே ஓகே சொல்லிட்டாராம். சிவராஜ்குமார் ஆல்ரெடி ஜெயிலர் படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. ஆனா அந்த சின்ன கேரக்டர் ஒரு பயங்கரமான ஹைப்பை தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில அவரோட ரெண்டாவது தமிழ் படமா captain Miller படம் அமைஞ்சிருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துச்சு. டிசம்பர் 15ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் திடீர்னு இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி டேட்டை மாத்திட்டாங்க. இந்த நிலைமையில இந்த படத்தை இப்போ thalapathy Vijay பார்த்திருக்காரு. படத்தை பார்த்துட்டு படம் ரொம்பவே நல்லா இருக்கு, கண்டிப்பா இந்த படம் பயங்கரமா ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி விஷ் பண்ணிருக்காராம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.